இந்த முதல் கால பூஜை படைக்கும் தெய்வம் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யற பூஜை. இந்த பூஜையில பஞ்ச கவ்யத்தால, அதாவது பசும் பால், பசும் தயிர், பசு நெய், கோமியம், கோச்சாணம் இதையெல்லாம் கொண்டு அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிற பொன்னாடை அணிவிச்சு தாமரை பூவால அர்ச்சனையும் அலங்காரமும் செஞ்சு பாசிப்பருப்பு பொங்கல் நைவேத்தியமா படைச்சு நெய் தீபத்தோட ரிக்வேத பாராயணத்தோட நடத்தப்படுறது. இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதால நம் பிறவி கர்மாக்கள்ல இருந்து விடுபட்டு நல்ல பலன்களை அடையலாம். இரண்டாம் ஜாமம் இரவு 9:30 மணி முதல் 12:30 மணி வரை. இந்த இரண்டாவது கால பூஜைய காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யற பூஜை. பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு சந்தன காப்பு சாத்தி வெண்பட்டு ஆடை அணிவிச்சு அலங்காரம் செஞ்சு அர்ச்சனை பண்ணி இனிப்பு பாயாசம் நைவேத்தியமாக படைச்சு நல்லெண்ணெய் தீபத்தோட இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்தோட நடத்தப்படுறது. இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதால தன தானிய சம்பத்துகள் சேரும். மூன்றாம் ஜாமம் இரவு 12:30 மணி முதல் 3:30 மணி வரை. இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் சிவனை பூஜிக்கிற காலம். தேன் அபிஷேகம் செஞ்சும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செஞ்சும் சிவப்பு வஸ்திரம் அணிவிச்சு ஜாதி மல்லி பூவை வச்சு அர்ச்சனைகள் செஞ்சு எள் அன்னம் நைவேத்தியமாக படைச்சு இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி சாமவேத பாராயணம் செஞ்சு பூஜை பண்ணுவாங்க. இந்த மூன்றாம் ஜாமத்தோட சிறப்பு என்னன்னா, இத லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட அடி முடிய காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலையும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடி போன காலம். இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதால எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் ஜாமம் அதிகாலை 3:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த நான்காவது கால பூஜை 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான பூஜிக்கிற காலம். குங்குமப்பூ சாத்தி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் செஞ்சு நந்தியாவட்ட பூவால அலங்காரமும் அர்ச்சனையும் செஞ்சு அதர்வண வேத பாராயணத்தோட சுத்த அன்னம் நைவேத்தியமா படைச்சு தூப தீப ஆராதனைகளோட 18 வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுறது.